எங்க ஐந்து மாவட்ட கழக செயலாளர்களையும் உங்களையும் நம்பி கொடுத்த எங்க தலைவர் அவர்களுக்கும் எங்க கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மக்கள் இயக்கத்தின் ஆணிவேராகிய என் தம்பிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி அவர்களை அரியணை ஆசனத்தில் அமர வைக்க தூண்களாக இருக்கும் பூத் கமிட்டி நிர்வாகிகளே, இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வணங்குகிறேன்.
தன்னுடைய முறுக்கு மீசையால எங்களை எல்லாம் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய பார்த்திபன் அவர்.
ஒரு பெண்களை பார்த்தா முதல்ல எங்க வாயில வர்றது தங்கை, அக்கா, அம்மா, இதான் எங்க வாயில வரும். இததான் எங்க தளபதி எங்க பொதுச் செயலாளர் சொல்லி கொடுத்திருக்காங்க.
ஒரு புடிச்சு போக போறோமே தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை புடிச்சு போக போறோமே.
இப்ப சொல்லிக்கிறேன், இனி யாராவது பொது கூட்டம் இல்ல மாநாடு நடத்தினா இங்க இருக்கிற என் தம்பிகளை பார்த்து பயப்படணும்.